நெல்லையில் ஐடி ஊழியர் Kavin ஆணவ படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் கைதாகியுள்ள சுர்ஜித்தை ரகசிய இடத்தில் வைத்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், இந்த விசாரணை தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். Tirunelveli யில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக பாளையங்கோட்டை கேடிஸ் நகர் அருகே இருக்கக்கூடிய சென்னையில் பணிபுரிந்து வரக்கூடிய Kavin என்ற பட்டதாரி வாலிபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்த நபர் நேரடியாக சென்று பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரண்டராகியிருந்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலம் என்ற பகுதியை சேர்ந்த Kavin தான் பள்ளி பருவத்திலிருந்து நெருங்கி பழகி வந்த தனது தோழியை சந்திப்பதற்காக பாளையங்கோட்டைக்கு வந்திருந்த நிலையில் அவர் பழகி வந்த இளம் பெண்ணின் தம்பி அவரை மறைமுகமான இடத்துக்கு அழைத்து சென்று சரமாரியாக அவரை வெட்டி படுகொலை செய்திருந்தார். தற்போது கைதாகி சிறையில் இருக்கக்கூடிய சுர்ஜித் என்ற வாலிபரின் தாய் மற்றும் தந்தை இருவருமே சப் இன்ஸ்பெக்டர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். இருவரையுமே சஸ்பெண்ட் செய்து நேற்று ஒரு உத்தரவானது பிறப்பித்திருந்தார்கள். இன்று பாளையங்கோட்டை சிறையில் இருக்கக்கூடிய சுர்ஜித்தை நெல்லை மாநகர காவல்துறையில் இந்த வழக்கின் விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய நெல்லை மாநகர உதவி ஆணையாளர் சுரேஷ்குமார் தலைமையிலான போலீசார் இன்று சுர்ஜித்தை காவலில் எடுத்து இந்த சம்பவத்தை விசாரிக்க இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் நேற்று மாலை நெல்லை சரக டிஐஜியிடம் பாதிக்கப்பட்ட Kavin குடும்பத்தினர் நேரில் வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்கள். ஏனென்றால் தொடர்ச்சியாக ஏரலில், அதாவது தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் கடந்த 2 நாட்களாகவே சாலை மறியல் மற்றும் தர்ணா போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதனை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக நேற்றைய தினம் தமிழக அரசும் ஒரு 6 லட்சம் ரூபாய் காசோலை வழங்கியிருக்கிறது. ஆனால் அந்த காசோலையை வாங்க மறுத்து தங்கள் மகன் இறப்பிற்கு நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என்று பெற்றோர்கள் கூறியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் ஏரலில் தொடர்ச்சியாக ஒரு மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதனை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நேற்று மாலை தினம் நெல்லை சரக டிஐஜியிடம் நடந்த பேச்சுவார்த்தையில் உயிரிழந்திருக்கக்கூடிய கவினின் சகோதரர் பிரவீன் மற்றும் அவரது குடும்பத்தார்கள் நேரில் வருகை தந்திருந்தார்கள். சுமார் 5 மணி நேரத்துக்கு மேலாக அந்த பேச்சுவார்த்தையும் விசாரணையும் நடைபெற்றிருந்தது. ஆனால் பேச்சுவார்த்தையின் முடிவானது தோல்வி அடைந்திருக்கிறது. காவல்துறையின் விசாரணையில் எங்களுக்கு திருப்தி இல்லை என்று விசாரணை முடித்துவிட்டு வெளியே வந்த கவினின் சகோதரர் பிரவீன் செய்தியாளரிடம் கூறியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் எங்களது போராட்டம் தொடரும் என்று கூறியிருக்கிறார்கள். நேற்று முன்தினம் கவினின் உடலானது பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு நெல்லை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை கிடங்கில் வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரை 3வது நாளாக கவினின் உடலை வாங்க மறுத்து அவரது பெற்றோர்களும் உறவினர்களும் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல்ல தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. நேற்றைய தினம் போலீசாருடன் நடந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் Kavin பயன்படுத்தி வந்த செல்போனை ஆய்வுக்கு உட்படுத்தலாமா என்ற ஒரு ஆலோசனையும் நடைபெற்று வருகிறது. நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் கவினின் செல்போனை ஆய்வு செய்வது முடியாது என்று போலீசார் தரப்பிலும் கூறியிருக்கிறாங்க. கவின் செல்போனை ஆய்வு செய்தால் மட்டும்தான் கடந்த ஒரு மாதம் காலமாக Kavin யார் யாரெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார் போன்ற முழு விவரங்களும் வெளியே வரும் என்கின்ற காரணத்தினால் நீதிமன்றத்தின் அனுமதிக்காக காத்திருப்பதாகவும் நெல்லை மாநகர காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இன்று 3வது நாள் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல்ல போராட்டம் நடைபெற்று வருகிறது. கவினின் உடலை வாங்க மறுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரித்தால் மட்டும்தான் நாங்கள் உடலை வாங்குவோம் என்றும் கூறியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய கொலையாளி சுர்ஜித்தை இன்று நெல்லை மாநகர காவல்துறையினர் அவரை காவலில் எடுத்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரிப்பதற்கான அனைத்து வேலைகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. சுர்ஜித்தின் செல்போனையும் இன்று ஆய்வுக்கு உட்படுத்தப்பட இருக்கிறார்கள். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக சுர்ஜித் யார் யாரெல்லாம் பேசியிருந்தார், எப்படியாக கவினை நெல்லைக்கு வரவைத்தார் போன்ற அடுக்கடுக்கான பல கேள்விகளை நெல்லை மாநகர காவல்துறையினர் இன்று விசாரணை நடத்தப்பட இருக்கக்கூடிய சுர்ஜித்திடம் முன்வைக்க காத்திருக்கிறார்கள். இந்த விசாரணையானது ரகசிய இடத்தில் வைத்து நடைபெறுவதாக போலீஸ் துறை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த விசாரணைக்கு பிறகாக சுர்ஜித் ஏன் கவினை நெல்லைக்கு அழைத்தார், எப்படி கொலை செய்தார், மேலும் இந்த கொலையில் யார் யாருக்கெல்லாம் சம்பந்தம் இருக்கிறது போன்ற அடுத்த கட்ட விஷயங்கள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.